ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அன்று பிறக்க இருக்கக்கூடிய அபூர்வமான அமாவாசையை பற்றிய சிறப்பான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான கிரகநிலைகளில் மாறுதல்களானது காணப்படுது, அதன் அடிப்படையில் 12 ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கடகம் ராசி. பொதுவாகவே மாதங்களில் எல்லா மாதங்களும் சிறப்பானதாக இருந்தாலுமே கூட ஆடி மாதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. தமிழ் மாதங்களில் நான்காவதாக இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதம் ஒரு புனிதமான மாதமாக கருதப்படுறதுக்கு ஒரே ஒரு காரணம் தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் முழுவதுமே இறை வழிபாடு செய்வதும் ஆன்மீகத்தில் நிறைய விழாக்களானது நடைபெறுவதும் விசேஷங்கள் நிறைந்திருக்கக்கூடியதும் தான். அப்படிப்பட்ட இந்த அமாவாசையில் மற்றும் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குன்னா அது அமாவாசை தாங்க. ஆடி அமாவாசை மிகப்பெரிய அமாவாசை. அதாவது ஆடியில் வரக்கூடிய அமாவாசையில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களை வழிபாடு செய்வது தான். ஆண்டு முழுவதுமே அமாவாசை அப்படிங்கிறது வந்தாலுமே கூட இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தான் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக வந்து பார்க்குறாங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் விரதத்தை வந்து கடைபிடிக்கிறது இன்னுமே வந்து சிறப்பு வாய்ந்தது. காரணம், இந்த ஆடியில தாங்க தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய துவக்கமானது ஆரம்பிக்கும். அப்போதான் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் நம்மளை பார்க்கறதுக்காக பித்ருலோகத்தில் இருந்து பூலோகம் வருவாங்க. ஸோ இவங்க புறப்பட்டு வரக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாதம். இதனால் ஆடி அமாவாசையில் நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தை நம்முடைய முன்னோர்கள் வந்து நேரடியாக வந்து ஏற்பதா ஐதீகமே இருக்குது. ஸோ இந்த ஒரு சிறப்பான அமாவாசை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அன்று வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை திதி ஆரம்பமாகக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்று மாலை 3:50 வந்து ஆரம்பமாகுது. இதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 4ஆம் தேதி மாலை 4:42 வரைக்குமே வந்து அமாவாசையானது காணப்படுது. இந்த அமாவாசைக்கு அடிப்படையில் கிரகநிலைகளுடைய மாறுதல்கள் அப்படிங்கிறது ஏற்பட இருக்கு. அதாவது அமாவாசை முடிவுற்று இருக்கக்கூடிய மறுநாள்ல இருந்தே கிரகநிலைகள் வந்து மாற்றம் பெறுது. பொதுவாக அமாவாசை, பௌர்ணமி ஆகிய திதிகள் வரும் பொழுது அதிலிருந்து கிரகநிலைகளுடைய மாறுதல்கள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த வகையில் பார்த்தா தற்போதைக்கு என்ன மாதிரியான கிரக மாறுதல்கள் எல்லாம் ஏற்பட போகுது அப்படின்றத பற்றியும், அதன் மூலமாக கடகம் ராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில மாதத்தில் 8வதாக இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம், அதாவது வருகின்ற 4ஆம் தேதி அன்று அமாவாசையானது நிகழ இருக்கு.
இந்த அமாவாசை எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பதிவினுடைய தொடக்கத்திலே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்கள் உங்களோட வாழ்ந்து மறைந்தவர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்காக நீங்கள் இந்த தினத்தில் நிச்சயமாக விரதம் இருக்கணும். இதன் மூலமாக குல சாபங்கள், பித்ருக்களுடைய தோஷங்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா எல்லாமே வந்து நிவர்த்தியாகும். முன்னோர்களுடைய சாபங்கள் எல்லாம் நீக்கி நம்மளுடைய வாழ்க்கையில சுபிட்சம் ஏற்படுவதற்குரிய அற்புதமான ஒரு நாள் தாங்க. மேலும் இந்த நாளில் நீங்கள் தான தர்மங்கள் செய்வது இன்னுமே வந்து சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். உங்களால் என்ன தானம் செய்ய முடியுமோ அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அன்னதானமாக இருக்கட்டும், வஸ்திர தானமாக இருக்கட்டும், உங்களால் என்ன செய்ய முடியுதோ அதை கண்டிப்பாக செய்யுங்க. இதன் மூலமாக உங்களுடைய அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும். ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி, அதாவது அமாவாசை நிறைவுற்ற அடுத்த நாளில் இருந்து கிரக மாற்றங்களானது ஏற்பட இருக்குங்க. அதாவது சிம்மராசியில் புதனுடைய வக்ர பயிற்சி தொடங்குது. கூடவே ஆகஸ்ட் 16 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் சிம்மத்தில் வந்து பயிற்சி ஆகிறாரு. ஆகஸ்ட் 22ஆம் தேதி கடகத்தில் புதனுடைய பயிற்சியும், ஆகஸ்ட் 25ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் கன்னியில மாற்றமும், ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்று மிதுனத்திற்கு செவ்வாயினுடைய பயிற்சி, ஆகஸ்ட் 29ஆம் தேதி கடகராசியில புதன் பகவானுடைய நேர்மறை நகர்வுகள் அப்படின்னு ஏற்பட இருக்கு. இது மட்டும் இல்லாம அமாவாசையில இருந்து தான் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய இணைவுகளானது ஏற்பட்டு நிறைய யோகங்களும் வந்து ஏற்படுது. ஸோ இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கடகம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பாக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் கடகம் ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசைக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றங்கள் தாங்க உங்களுக்கு ஏற்பட இருக்கு. பொதுவாகவே கடகம் ராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கு வந்து மதிப்பளிக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு புண்ணிய காரியங்கள் எல்லாம் ஈடுபடக்கூடிய அமைப்பானது காணப்படுது. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு மன திருப்தியானது இருக்கும். தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடைய சஞ்சாரத்தின் மூலமாக எல்லாவற்றிலுமே சாதகமான ஒரு பலன் தாங்க உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்கு. மேலும் காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாகவே வந்து நடக்கும். புத்தியில ஒரு நல்ல தெளிவானது இருக்கும். உடல் ஆரோக்கியமானது வலுப்பெறும். மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இருந்து வந்த நிலைகள் எல்லாமே மாற ஆரம்பிச்சிடுங்க. அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா மனக்குழப்பங்கள் எல்லாமே வந்து நீங்க போகுது. மேலும் இந்த மாதத்துல உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறதும் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்துல நீண்ட நாட்களாக இருந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட இந்த அமாவாசைக்கு பிறகு எல்லாம் முடிவுக்கு வந்துடுங்க. அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய பணிகள் கூட உங்களுக்கு இனி கண்டிப்பாக நடக்க ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் இருந்த தொய்வு நிலை எல்லாமே வந்து மாறப்போகுது. அதே போல தான் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் புதிய பதவி வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். மரியாதை, அந்தஸ்து போன்றவை எல்லாமே வந்து உயர ஆரம்பிக்கும். எப்போதுமே எதை செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைமில் உங்களுக்கு எல்லாத்தையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியமானது கிடைக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கான கொண்டாட்டங்கள் எல்லாமே அதிகரிக்க ஆரம்பிக்க போகுது. பெரியவர்கள் மூலமாக நிறைய காரிய அனுகூலங்களானது உங்களுக்கு ஏற்படும்.
இது வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி உங்கள் இருவருக்கிடையே அந்யோன்யமானது அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமாக நிறைய சந்தோஷம் ஏற்படும். உல்லாச பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். சொல்லப்போனால் ஒரு சிலருக்கு நிறைய மாற்றங்களானது இருக்கும். மனதில் தைரியம் பிறக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ உங்களுடைய சிரமங்கள் கூட எல்லாமே வந்து குறைய போகுது. வேலை பளு அப்படிங்கிறது குறைந்தே இருக்கும். வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் சென்று வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட ஒரு சிலருக்கு வந்து ஏற்படலாம். மேலும் இந்த டைமில் உங்களுக்கு திடீர் செலவுகள் கூட ஏற்படும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்குமே எல்லா காரியங்களுமே ரொம்ப ரொம்ப அனுகூலமாகவே நடக்க ஆரம்பிக்குங்க. இது வரைக்கும் இருந்து வந்த கவலைகள் எல்லாம் நீங்கி இப்போ உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கறதுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு நேரமாக தான் இருக்குது. ஸோ இதுக்காக நீங்கள் முழு மூச்சோடு வந்து செயல்படுங்க. உங்களுடைய முயற்சிகளை வந்து தொடர்ந்து செய்யுங்க. நல்ல ஒரு மாற்றங்களை வந்து பார்ப்பீங்க. பொருள் வரவு உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். வாகனம், பூமி மூலமாக நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு டைமிங்காக இருக்க போகுதுங்க. அதே போல் மாணவர்களுக்கு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய வீணாக இருக்கக்கூடிய பயம் எல்லாமே நீங்கி கல்வியில் நல்ல ஒரு வெற்றி பெறத்துக்காக முழு ஈடுபாட்டோடு வந்து படிப்ப ஆரம்பிப்பீங்க. அதாவது இது வரைக்கும் இருந்த நிலையில விட இப்போ உங்களுக்கு ஆர்வம் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது போல் இது வரைக்குமே நீங்கள் பார்த்தது பார்த்தீங்கன்னா ராசி ரீதியாக அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய மாற்றங்களை தான். ஆனால் எப்போதுமே நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில பலன்கள் வந்து மாறுபாடு தாங்க அடையும். அப்படி பார்க்கையில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தை உடைய கடகம் ராசி அன்பர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய ஒரு நிலையானது ஏற்படும். அதாவது இது போல செய்வது உங்களுடைய மனதுக்கு இதமாகவும் வந்து இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன வாக்குவாதங்களானது அப்பப்போ ஏற்படலாம். மேலும் சொல்லப்போனால் பிள்ளைகள் கூட உங்களுடைய நிலையை வந்து புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. பூசம் நட்சத்திரத்தை உடைய கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு நிலையில சாமர்த்தியமான பேச்சானது இருக்கும். இந்த போன்ற விஷயங்கள் மூலமாக நிறைய பேர் காரிய வெற்றிகளானது ஏற்படும். அடுத்தவரை நம்பி பொறுப்புகளை எல்லாம் ஒப்படைக்காதீங்க. மேலும் இது போல செய்வதால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தான் வந்து ஏற்படும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். அதே நேரம் பாடங்களை படிப்பதில் இருக்கக்கூடிய இடையூறுகளும் வந்து விலக ஆரம்பிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை உடைய கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த முறை உங்களுக்கு துன்பம் வருவது போல இருக்குமே தவிர அந்த துன்பம் உங்களுக்கு கண்டிப்பாக வராதுங்க. ஸோ இது எல்லாமே உங்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய ஒரு கவலையாக தான் இருக்கும். ஆனால் அப்பப்போ இது போன்ற கவலைகள், பயம் அப்படிங்கிறது ஏற்பட்டு உடனே வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் வந்து தைரியமாக இருங்க. உங்களுடைய பேச்சே உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை வந்து உண்டாக்கலாம். ஸோ பேசுறதுக்கு முன்னாடி என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத யோசித்து சிந்தித்து செயல்படுங்க.
ஆன்மீகத்தில் உங்களுக்கு இந்த முறை எண்ணங்களானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது போன்ற ஒரு நல்ல மாற்றங்களை தான் கடகம் ராசி நேயர்கள் வந்து அமாவாசைக்கு பிறகு வந்து அடைய போறீங்க. இருந்தாலுமே கூட அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களிலால் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். இது எல்லாமே வந்து உங்களை வந்து பாதிப்படையாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வணங்கிட்டு வாங்க. இது போல் செய்வதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகள் கூட தீர ஆரம்பிக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் எளிமையாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை தவறாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு பரிகாரம் செய்யும் பொழுது முழு நம்பிக்கையோடு செய்வதன் மூலமாக நல்ல ஒரு பலனானது எதிர்பார்க்கலாம். மேலும் அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்களாக ஆகஸ்ட் மாதம் 13 மற்றும் 14ஆம் தேதி அமைந்துள்ளது. அதிர்ஷ்டகரமான கிழமைகளாக வியாழன் மற்றும் வெள்ளியும், உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக 20 மற்றும் 21ஆம் தேதியும் அமைந்துள்ளது. இந்த பதிவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.